இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பித்தம் நாற்பத்தி இரண்டில் அழல் பித்தம். இந்த அழல் பித்தம் என்ன செய்யும் அப்படின்னா, இளமையிலே முடி வந்து நரைக்க ஆரம்பிச்சிடும், உடம்பு வந்து வெளுக்கும், கடைக்கண் ரொம்ப சிகப்பாக இருக்கும். கடைக்கெல்லாம் கண்ணோட ஓரங்கள் ரெண்டு ஓரமும் ரொம்ப சிகப்பாக இருக்கும். வலது கண்ணோட வலது பக்கம் ஓரம், இடது கண்ணோட இடது பக்கம் ஓரம் வந்து ரொம்ப சிகப்பாக இருக்கும். இவங்க வந்து ரொம்ப ஞானி மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாங்க, வார்த்தையும் கம்மியாக தான் பேசுவாங்க. இவங்களுக்கு வந்து பெண்கள் மேலே ஒரு ஆசைகள், மோகம் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஆசை இருக்குன்னு இப்போ வெளிப்படையாக கூசாமல் கேட்கக்கூடிய தன்மைகள் தான் இருப்பாங்க. இவங்க வந்து பல கலைகளையும் கற்கக்கூடிய திறமை இவங்ககிட்ட இருக்கும். இந்த மாதிரி தன்மை உள்ளவங்களுக்கு பேர் வந்து இந்த மாதிரி தன்மைகள் வந்து அழல் பித்தத்தோட குணங்கள், அழல் பித்தம் நோயோட தன்மைகள் இதெல்லாம். நன்றி.